ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது கொதிச்சு வரட்டும். இப்போ இதில் அரிசி போட்டுக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் பாசுமதி அரிசி ஒரு அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிச்சு வேகட்டும். ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வடித்து எடுத்துக்கலாம். நல்லா உடையாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். அதே சமயம் ரொம்ப குலைவாக வேக வைக்கக்கூடாது. ஒரு முக்கால் பக்குவத்துக்கு இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை வடிச்சிடலாம். ரைஸ் வந்து தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு போல் பூண்டு பல்லு இது மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட், அடுத்து ஒரு அஞ்சு போல் பீன்ஸு, இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். நல்லா வதக்கிடுவோம். இந்த மாதிரி லைட்டாக வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு முட்டை இதில் சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்துட்டு முட்டைக்கு லைட்டாக உப்பு, கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை கலந்துருவோம். முட்டையை லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டு கலந்துருவோம். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்தாச்சு. பாருங்கள், முட்டையோட அந்த பச்சையெல்லாம் போயிடு போயிட்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் அதிக நேரம் முட்டையை போட்டு கிளறிட்டு இருக்க வேண்டாம், ஹார்ட் ஆயிரும். அதனால லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லையா சாதம், அதையே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் மல்லித்தழை, அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கரண்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கலந்துக்க. நமக்கு வந்து சாதத்துலேயும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், முட்டை காய் எல்லாத்துலேயுமே உப்பும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால எக்ஸ்ட்ரா வந்து நம்ம உப்பு போட தேவையில்லை, கலந்து விட்டுக்கிட்டா போதும். அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டாச்சு. ரைஸை வந்து இப்போ இறக்கி வச்சிடலாம். ரைஸை வந்து இப்படியே நம்ம சாப்பிட்றதுக்கு பரிமாற போகிறதில்ல. இதுக்கு மேலே இன்னொன்று பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இந்த மாதிரி தடவிக்கலாம். இதில் ரெண்டு முட்டையை இந்த மாதிரி உப்பு போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். முட்டையை ஊற்றி இந்த மாதிரி நல்லா அந்த க பேன் ஃபுல்லாக நல்லா பரப்பி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் வெயிட் பண்ணோம்னா அந்த முட்டை வந்து ஓரளவுக்கு வேக ஆரம்பிக்கும். வெந்ததுக்கப்புறமா நம்ம ரைஸ் எடுத்து வச்சுக்கலாம். இந்த முட்டையில் நம்ம ஒருத்தர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாதம் எடுத்து அது நடுவில் வச்சிடலாம். கரெக்டாக ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சாதத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா மடித்து எடுத்துக்கலாம். ரைஸை இந்த மாதிரி பொதிச்சு எடுத்திருக்கோம். முட்டைக்குள்ளே இந்த மாதிரி ரைஸ் இருந்து நம்ம வீட்டில் பசங்களுக்கு கொடுக்குறப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா. நல்லா இந்த மு சாதத்தோட நல்லா இப்படி பிச்சு எடுக்கிறப்போ அந்த முட்டையும் சேர்ந்து வரும் பார்த்தீங்களா. அது சேர்ந்து வர்றப்போ அது கூட சாதம் ஒரு ஒரு வாய் முட்டை இந்த மாதிரி வர்றப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். நாம் வந்து முட்டை சாதத்துக்கு வந்து கொஞ்சமாக முட்டை போட்டு செய்வோம் இல்லையா, எக்ஸ்ட்ரா ஒரு முட்டையை இந்த மாதிரி அடித்து ஊற்றி அதுக்குள்ளே சாதத்தை வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான முறையில் இருக்கும். சாப்பிட்றவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும்.